மலக்குகள் மிக பிரம்மாண்டமான தோற்றமுடையவர்கள். அவனுடைய உடம்புன்றா ரக்கைகள் என்றா நாம நினைக்கிற ஒரு வடிவத்துக்குள்ள அல்லது ஒரு மனிதத்துடைய உயரத்துக்குள்ள அல்லது வேறு ஏதேனும் ஒரு படைப்புடைய உயரத்திற்குள்ள அகலத்திற்குள்ள மலக்குகளை நம்ம நினைக்கவே முடியாது. உயரமும் அகலமும் நீளமும் அல்லாஹ் நாடியவாறு மலக்குகளுக்கு கொடுத்திருப்பது. ஒரு பிரம்மாண்டமான மலக்குகளை அல்லாஹ் தஆலா நமக்கு வர்ணித்திருக்கிறான். அதிலும் மிக பெரிய பலசாலிகளாக மலக்குகள் இருக்கிறாங்க. அதற்கான ஆதாரங்களை நாம் பார்க்க வேண்டும். பொதுவா மக்கள் என்ன நினைக்கிறாங்க, கற்பனைக்கே எட்டாத பிரம்மாண்ட தோற்றத்திலும் இருக்கிறாங்க அப்படின்னு நம்புறாங்க. அது உண்மைதான். நம்முடைய கற்பனையில பல விஷயங்களை முடிவு செய்ய முடியாது. அதே நேரத்துல ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய தோற்றத்தை பற்றி நம்ம முன்னாடியே பார்த்தோம். வானத்தை அடைக்கிற அளவுக்கு உங்களுடைய பிரம்மாண்ட தோற்றம் இருந்திருக்குது அப்படின்ட்டு. இன்னும் சில ஆதாரங்கள் இருக்குது. மலக்குகளுக்கு பெரிய அந்த தோற்றத்தையும் பலத்தையும் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயிஃப் நகரத்துல கடுமையா தாக்கப்பட்டு ரத்தம் சிந்துகிற நிலை வந்து அவங்க தாயிஃபுடைய நகரத்தில் வெளியே ஓரமாக ஒதுங்கக்கூடிய நேரத்துல அல்லாஹ் தஆலா ஜிப்ரீலையும் மலக்குல் ஜிபால், மலைகளின் மலக், அவரையும் அனுப்புகிறான். மலைகளின் மலக் ரசூலுல்லாஹ்விடம் பேசுகிறார், முஹம்மதை நீங்கள் கட்டளையிடுங்கள், இதோ இந்த தாயிஃப் நகரம் இருக்குது, இதை இதை ஒட்டி இது இது வந்து ரெண்டு மலைகளுக்கு நடுவுல தான் அந்த ஊர் இருக்கு. இந்த ரெண்டு மலைகளை கொண்டு நான் இந்த மக்களை நசுக்கி விடுகிறேன் என்று சொன்னாங்க. அப்போ அந்த மலைகளை அப்படியே எடுத்து தூக்கி நடுவுல இருக்கிறாங்களே ஊர்ல இருக்கிற அந்த மக்கள், அந்த மக்களை அப்படியே மலைகளை கொண்டு அடிச்சு நசுக்கிறது. இதற்கு எவ்வளவு ஒரு பலம் வேணும்? இது சாதாரண விளையாடுற மாதிரியா? ஆனா அல்லாஹ் தஆலா மலைகளை எடுத்து எடுத்து அதை கொண்டு அந்த மக்களை அப்படியே நசுக்கி அவங்க மேல போடணும்னா அந்த மலக்குக்கு அல்லாஹ் தஆலா எவ்வளவு பெரிய பலத்தை கொடுத்துருவான். இது ஒரு மலக்கு தான் சொல்றது. நிறைய ஒரு மலக்குகள் கூட்டம் வந்து கஷ்டப்பட்டு அந்த மலைகளை, ரெண்டு மலைகளை கஷ்டப்பட்டு தூக்கி அந்த ஊர் மேல போடுவாங்களா? அது இல்ல, ஒரே ஒரு மலக்கு தான், மலைகளின் மலக்கு, மலக்குல் ஜிபால் சொல்றாரு, நீங்க கட்டளை இடுங்க, அல்லாஹ் உங்களுக்கு அனுமதி கொடுத்துட்டா, நீங்க சொன்னா நான் செய்யணும்னு சொல்லிட்டா அதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க கட்டளையிட்டா நான் இந்த ரெண்டு மலைகளை எடுத்து அப்படி நசுக்கிறேன் உங்களை அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த மலக்குக்கு எவ்வளவு பலம் இருந்திருக்கும், எவ்வளவு பலசாலியான மலக்காக அவர் இருப்பார். சுப்ஹானல்லாஹ். அது அல்லாஹ்வுடைய ஆற்றல் இதுல நம்ம தெரிந்து கொள்ளணும். இந்த மலைகளின் மலக்கை படைத்திருக்கிறான், மலைகளை படைத்திருக்கிறானே அந்த அல்லாஹ் எவ்வளவு ஆற்றல் உள்ளவன். சுப்ஹானல்லாஹ். சஹீஹுல் புகாரில மூவாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஓராவது ஹதீஸாக இந்த செய்தி இடம்பெறுது. தாயிஃப் நகர சம்பவத்துல அந்த மலக் சொன்னது.
அவங்க நினைச்சா அந்த மலக் மலைகளை புரட்டி போட்டு விடுவார், உருட்டி விடுவார், தூக்கி வீசி விடுவார். அல்லாஹ்வால எல்லாம் முடியும். ஏன்னா அல்லாஹ் அப்படிப்பட்ட மலக்கை படைச்சிருக்கிறான். அந்த மலக்கை படைத்து அல்லாஹ் எவ்வளவு பெரிய பலசாலி. அல்லாஹ் அக்பர். இன்னும் நரகத்துடைய காவலர்களை பற்றியும் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி இருக்கிறான். ஏற்கனவே நரகத்துடைய காவலர்கள் மிக கடுமையான இரக்கம் இல்லாதவர்களாக அல்லாஹ் அவர்களை படைத்திருக்கிறான். பார்த்தாலே பயமுறுத்துவார்கள் என்று சொன்னேன் இல்லையா? அல்லாஹ் தஆலா வகூதுஹன் நாசு வல் ஹிஜாரா அலைஹா மலாயிகத்துன். நரகத்தின் மீது அல்லாஹ் மலக்குகளை பாதுகாவலர்களாக, நரகவாசிகளை தண்டிக்கிறவர்களாக ஏற்படுத்தி இருக்கிறான். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? கிலாதுன் ஷிதாதுன், அவர்கள் மிகவும் கடின உள்ளம், இரக்கமே இல்லாத உள்ளம் கொண்ட மிகவும் பலசாலிகள். ஷிதாதுன், அதி பலசாலி. லா யஅசூன அல்லாஹ மா அமரஹும், அல்லாஹ் ஒன்றை கட்டளையிட்டால் அல்லாஹ்வுக்கு அவர்கள் மாறு செய்யவே மாட்டார்கள். வயஃஅலூன மா யுமரூன், அல்லாஹ்வுடைய கட்டளைகளை அப்படியே அமல் செய்வார்கள், செயல்படுத்துவார்கள் என்று அல்லாஹ் தஆலா அறுபத்தி ஆறாவது சூரா, சூரா அத்-தஹ்ரீம் ஆறாவது ஆயத்துல இதை நமக்கு குறிப்பிட்டு காட்டுகிறான். ஆக மலக்குகள் அல்லாஹ் தஆலாவால் படைக்கப்பட்ட பலசாலிகளாக இருக்கிறார்கள். இன்னும் அல்லாஹ் தஆலா குர்ஆனுடைய இன்னொரு ஆயத்துல சொல்ற அறுபத்தி ஒன்பதாவது சூராவுடைய பதினேழாவது ஆயத்துல சொல்றான், வல் மலக்கு அலா அர்ஜாஇஹா வயஹ்மிலு அர்ஷ ரப்பிக ஃபௌகஹும் யௌமஇதின் ஸமானியா. அந்த நாளில் வானம் வெடித்து அது பலவீனமாகிவிடும், மலக்குகள் அதன் கடைசியில் இருப்பார்கள். அந்த நாளில் அல்லாஹ்வுடைய ரப்புடைய அர்ஷை எட்டு மலக்குகள் சுமப்பார்கள், மேலிருந்து சுமப்பார்கள். அல்லாஹ்வுடைய அர்ஷு தான் படைப்புகளே பெருசு, அது வெறும் எட்டு மலக்குகள் தான் சுமக்கிறாங்கன்னா அந்த மலக்குகள் எவ்வளவு பலசாலிகளாகவும் வலிமையானவர்களாக இருந்தால் சுப்ஹானல்லாஹ், அவர்கள் எவ்வளவு பெரிய தோற்றம் உள்ளவர்கள் அந்த அரிசியை சுமப்பார்கள். இதை நம்ம நினைச்சு பார்க்கணும், அல்லாஹ்வுடைய குதிரத்தை நினைச்சு பார்க்கணும்.